இப்போ பாருங்க, நான் பழைய வீட்டுக்கு வந்திருக்கேன். இந்த செடி பேர் தெரியாது, பட் நிறைய நன்மைகள் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் எங்கள் வீட்டில் அழகு செடி எப்பவுமே வளர்க்குறதுனால இந்த செடியும் சேர்த்து எடுத்துகிட்டு வந்து வளர்த்துருக்கேன். இதை நான் எங்கள் இன்னொரு வீடு இருக்குது, புது வீடு, அங்கே கூட்டு எடுத்துகிட்டு போயிட்டு வைக்க போகிறேன். அதுக்காக இந்த தொட்டிலேருந்து நான் அந்த செடியை எடுக்க போகிறேன். பாருங்கள், வரவே இல்லை, பிச்சுக்கிட்டு தான் வருது, வேறு இல்லை. ஒரு கையில் வீடியோ, ஒரு கையில் என்னால் முடியலங்க. இருங்க ஒரு நிமிஷம். பாருங்க, வந்துடுச்சு, தொட்டிலேருந்து வந்துடுச்சு. எவ்வளோ எப்படி இருக்குது பாருங்க. நல்லா இது அடியில் அடியில் பாருங்கள், வேரா கிழங்கா ஒன்றும் தெரியல. பட் நான் ஒரு செடி தான் வச்சேன், எத்தனை செடி எவ்வளோ அடர்த்தியாக வந்திருக்கு பாருங்க. இது உங்களுக்கு கூட இந்த செடி கிடச்சதுன்னா இல்லைனா கடையில் வாங்கினீங்கன்னா ஒன்று வச்சாலே நிறைய வரும். அதுலேருந்து அதுக்கப்புறம் பிரித்து கலக்கலையே எடுத்துகிட்டு போய் வைங்க. நான் புது வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக போகிறேன் இந்த செடியை. அங்கே வச்சுட்டோடனே அது வளர்ந்துட்டோடனே ஒரு நாள் உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டு காமிக்கிறேன். இதில் நிறைய மருத்துவத்தன்மை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் என்னன்றதை நான் கேட்டுட்டு சொல்கிறேன் நான் உங்களுக்கு. பாருங்கள், பிரிச்சிட்ட உடனே எப்படி இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், ஒரு செடி தான். அந்த கிழங்கு எவ்வளோ தூரம் போயிட்டு எவ்வளோ வேரில் எப்படி செடி பிரான்ச் அழகழகாக வருது பாருங்கள். கிழங்கு அழகாக இருக்குது பாருங்கள். வேரும் ஒரு செடியிலேருந்து பெரிய வேர், அதில் தான் நிறைய பிரான்ச்சஸ், அதில் தான் நிறைய செடி வருது. இது ரொம்ப நல்லதுங்க. வீட்டில் எல்லார் வீட்லேயும் வைங்க. இது நிறைய ஆக்சிஜன், பியூர் ஆக்சிஜன் தருதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது என்ன எனக்கு சரியாக தெரியல, பட் ரொம்ப நல்ல செடி. இதை எடுத்துகிட்டு போய் வீட்டில் வைங்க, அழகாகவும் இருக்கும். Thank you.